sengottaiyan க்கு தெரியாதா? ஒரே ஒரு உத்தரவு போட்டால் போதும், edapaddi கட்சி ஒன்றாக்கிடுவார். அந்த உத்தரவு பாஜக போடலை. ஓ, நீங்க ஒன்றுபடுத்த முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி sengottaiyan ஐ தூண்டி விடுறாங்க. அந்த முயற்சிகள் அவர் ஈடுபட்டால் அவர் நீக்கப்படுவார்னு பாஜகவுக்கு தெரியும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு?
உள்ள ஒரு குட்டி கலாட்டா பண்ற வேலை.
கலாட்டா ஒரு கட்சியை சிதைப்பது, சின்ன பின்னமாக்குறது ஆக்கி அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கிகளை சிதைச்சு 2029 எங்க கூட்டணியை அறிவித்த பின்னாடி தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, நமக்கு இலக்கு 2026 29 தான் சொன்னாரா இல்லையா? நான் கேட்குறேன், அப்போ ஏன் கூட்டணி வச்சீங்க? அனைத்து இந்திய அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை கூட்டணி வச்சு கொஞ்சம் கூட்டணி வச்சு காந்தமோடு கைகோர்த்து கொண்ட இரும்புக்கும் ஈர்ப்பு சக்தி வந்துடும். இரும்பு எடுத்து காந்தத்தில் உரசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் வந்துடும். அதுபோல் அதிமுகவோட கூட்டணி வச்சு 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 பாஜக சார்பு நிலைக்கு அவர்களை மாற்ற முயற்சிப்பது. இந்த முயற்சி தான் நடந்துட்டு இருக்குது. இந்த முயற்சிக்குத்தான் திரு sengottaiyan உம் ஆளாக்கப்பட்டிருக்கிறாருங்கிறது என் கருத்து. அவர் உண்மையாகவே ஜனநாயகத்தை விரும்புபவர், அடிமை அரசுகளை எதிர்ப்பவர், ஆக்கிரமிப்பை விரும்ப மாட்டார், mgr உம் அம்மா மீதும் பற்று கொண்டவர் என்று சொன்னால் அவர் வெடித்திருக்க வேண்டியது இப்பொழுதல்ல, 2022 வெடிச்சிருக்கணும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.